kanni ராசிக்கு இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 9ஆம் பாவத்துல இருந்தார். இப்போ 10ஆம் பாவத்திற்கு மாறுகிறார். kanni ராசிக்கு அவருடைய 5ஆம் பார்வை 2ஆம் பாவத்தை பார்க்கிறது. குரு இப்படி பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய பேச்சிற்கான மரியாதை உயரும். இந்த பார்வையினால சில நல்ல விஷயங்களும் இருக்கு. அவர் உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கு.
முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது.
முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. 10ஆம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
இலகிய மனம், மென்மையான பாங்கு கொண்ட kanni rasi ஆகிய உங்களுக்கு குரு பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலன்களை கொஞ்சம் விரிவா பாருங்க. kanni ராசிக்கு இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 9ஆம் பாவத்துல இருந்தார். இப்போ 10ஆம் பாவத்திற்கு மாறுகிறார். 10ஆம் பாவம் அப்படிங்கிறது பொதுவாகவே குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு நல்ல பலனை அதிகமாக தருவார். அப்போ கன்னிக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம் அப்படிங்கிறதும் 10ஆம் இடம். அப்புறம் ஒரு விஷயத்தை அபிவிருத்தி செய்வதும் 10ஆம் இடம். அதே போல ஒரு விஷயத்தினால ஏற்படக்கூடிய பகிர்மானங்கள் அதுவும் 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்தை குரு உட்கார்றதுனால சில விதமான ஒரு அசௌகரியங்களும் ஏற்படுது. அவருடைய பார்வையான பலவித சௌகரியங்களும் உங்களுக்கு ஏற்படுது. முதல்ல அவருடைய பார்வையினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத தெளிவா கேளுங்க. முதல்ல குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்காரு. கன்னி ராசிக்கு அவருடைய 5ஆம் பார்வை 2ஆம் பாவத்தை பார்க்கிறது. இந்த 10ஆம் இடங்கிறது 4க்கு உடையவர், 4ஆம் பாவத்திற்கு உடையவர், 7ஆம் பாவத்திற்கு உடையவர் குரு. அவர் 10ல உட்கார்றார். குரு கன்னி ராசிக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த மாத்ருஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இப்போ 10ல உட்கார்றார். இப்போ குருவினுடைய பார்வையை இங்க பாருங்க. முதல்ல அவர் வந்து உங்களுடைய 2ஆம் பாவத்தை 5ஆம் பாவத்தினால பார்க்கிறார். 2ஆம் பாவம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதே போல வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது 2ஆம் பாவம். அந்த 2ஆம் பாவத்தை குரு இப்படி பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய பேச்சிற்கான மரியாதை உயரும். பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் சரி ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் அதை சுமூகமா முடிச்சுப்போம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால ஒரு பெரிய விஷயமான அங்கீகாரத்தை நமக்கு வேணும், இது செஞ்சாதான் செய்வோம் அப்படிங்கிற ஒரு தடாலடியான விஷயங்களை இவங்க கொஞ்சம் விலகித்தான் இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. ஆனா இப்ப குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் எந்த விதமான செயல்பாடுகளை மனதிலே நினைக்கிறீங்களோ, பெரும்பாலும் கன்னிராசிக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப தட்டி பறிக்கிறதோ போராடி பெறுவதோ அவங்களுக்கு சரியா வராது. ஆனால் அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா எளிய முறையிலே தான் அவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். அதனால பல பேரும் கன்னிராசிக்காரங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து ரொம்ப வந்து போராடாம மாட்டிக்கிற, அதனாலதான் உனக்கு சரியா வரலன்னு நினைப்பாங்க. ஆனா இப்போ என்னன்னா குரு 2ஆம் பாவத்தை உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால மிக எளிய முறையிலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பலவிதமான உயர்வுகள் வந்து சேரும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கணும், உங்க பேச்சுக்கு உண்டான மரியாதை, நல்ல ஒரு கிரெடிபிலிட்டி, உங்க மேல ஒரு நண்பகத்தன்மை ஏற்படுறது எல்லாமே உயரும். 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் பாவத்தை, வாக்குஸ்தானத்தை, தனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்படுது ஒண்ணு. அடுத்தது 4ஆம் அதிபதி 7ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது குரு பகவான். அப்போ குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. இந்த 4ஆம் பாவங்கிறது சொந்த வீடை வழங்கக்கூடிய இடம். அதனால ஏற்கனவே உங்களுக்கு வீடு இருக்கு, எல்லாம் இன்னொரு வீடு வாங்கணும், வாடகை வீட்டுல இருக்கீங்க, இன்னொரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு இடத்துல நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டு இருக்கீங்க, அதுல இருந்து லாபம் கிடைக்காம இருக்கு. இடம் வச்சிருக்கீங்க, அதுக்கு வாடகை எதுவுமே உங்களுக்கு வராமலே இருக்கு. அந்த இடத்தினால ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு. ஒரு இடம் வச்சிருக்கீங்க, அதை சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சேல்ஸ் பண்ண முடியல. இப்படியெல்லாம் ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருந்ததுன்னா இப்போ குரு பகவான் தன் சொந்த வீட்டான உங்களுடைய இடம், சொந்த வீடு, அந்த இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய சொந்த வீடு கிடைக்கும், உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும், அல்லது சொந்த வீட்டினால் உங்களுடைய சொந்த இடத்தினால் பிரயோஜனம் உங்களுக்கு உண்டாகும். அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் பாவத்தை பார்க்கிறார். 6ஆம் பாவங்கிறது சத்ருஸ்தானம். kanni rasiக்கு அதிகப்படியான சத்ருக்களின் தொல்லைகள் அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரங்களுக்கு 10 வீதம் இருந்ததுன்னா இவங்களுக்கு 5 வீதம் தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய சுமூக உறவுகள் அதிகப்படியான எதிரிகளை உருவாக்காது. இருந்த போதிலும் 1-2 எதிரிகள் இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை அவங்களால் ஜீரணித்து கொள்ள முடியாத எதிரிகளாகத்தான் இருப்பாங்க. அதனால போற போக்குல உங்களை ஏதாவது டவுன் பண்ணிடுவோங்கிற ஒரு வேலையை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு kanni rasiக்காரங்க. அந்த மாதிரி யாராவது டவுன் செய்யணும்னு நினைச்சாலும் கூட, ஒரு மனசளவுல ஒரு நினைச்சாலும் கூட அவங்க டவுன் ஆவாங்களே தவிர உங்களுடைய இமேஜை ஒரு நூல் கூட உங்களால டவுன் பண்ண முடியாத சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்குது. அதனால இந்த kanni rasiக்காரங்களுக்கு 6ஆம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எதிரிகள் மறைவார்கள். அதனால ஒரு நல்ல பலன் kanni rasiக்காரங்களுக்கு ஏற்படுது. இப்போ இவ்வளவு விஷயங்களை நாம பார்த்தோம். இப்போ குரு பகவான் இருக்கின்ற இடத்துல கொஞ்சம் தடையை கொடுப்பார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ இவ்வளவு தூரம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். இதுல நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டியது, கவனமா இருக்க வேண்டியது இந்த விஷயங்கள். அது என்னங்கிறது தெளிவா சொல்றேன். இப்போ குரு பகவான் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அதனால உங்களுடைய வாழ்வாதாரத்திலே சில தேக்க நிலைகள் ஏற்படும், தொழில் ரீதியான சில முடக்கங்கள் வரும். நல்ல இடம் இருக்கு, நல்ல விஷயமான பொருளாதார வளர்ச்சிகள் இருந்தாலும், ஆனால் உங்களுடைய ஒரு விஷயத்துல முதலீடு செய்திருக்கீங்கன்னா அந்த முதலீடுல உங்களுக்கு ஏதாவது பிரதிபலன் கிடைக்க வேண்டியது கொஞ்சம் கால தாமதம் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கீழ் வேலை செய்யக்கூடியவங்க அல்லது உங்களுடைய மேல் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு சுமூகமான உறவை நீங்க வச்சுக்கணும். அப்படி வைத்து கொண்டால்தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் பரஸ்பரம் கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். அல்லது தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டு உங்கள் இருவருக்குமே சில வளர்ச்சிகள் குறைந்து சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கிடும். அதனால உங்களுடைய சக ஊழியர்கிட்ட நீங்க அணுகுமுறையில ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் kanni ராசிக்காரங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சக ஊழியர்களாக இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம், அவங்க உங்களுக்கு அப்புறமா உங்களுடைய ஜூனியரா கூட இருக்கலாம். ஆனா அவங்க உங்களை விட ஒரு சீனியர் ஆகுவதற்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போகக்கூடிய அமைப்பையும் இது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த 10ஆம் இடம் குரு பகவான். அதனால முன் சொன்ன மாதிரி இந்த பார்வையினால சில நல்ல விஷயங்களும் இருக்கு, அவர் உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கு. அதனால இந்த இடத்துல இப்போ வந்து உங்களுக்கும் அந்த அளவுக்கு வளர்ச்சி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்ன செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய மேல் அதிகாரி கிட்டலாம் ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்திங்க, முதல் விஷயம். அப்புறம் இரண்டாம் பாவத்தை குரு பார்க்கிறாரு, அதை முன்னாடியே சொன்னேன். அதனால உங்களுடைய பேச்சில ரொம்ப தெளிவு இருக்கும். அதனால பல விஷயங்கள் பல பிரச்சனைகளை உங்க பேச்சின் மூலமாக தான் நீங்க தீர்க்கணும். அந்த பேச்சில ஒரு சொல்ல நீங்க சொல்லுவதற்கு முன்னாடி இந்த சொல்ல இந்த ஆள்கிட்ட சொன்னோம்னா இது எப்படி பின் விளைவுகளை ஏற்படுத்தும், எப்படி விஸ்தீர்ணம் ஆகுங்கிறத உணர்ந்து உங்களுடைய பேச்சை நீங்க சொல்லுங்க. அப்போ பேச்சிற்கான வலிமையும் கிடைக்கும், பல பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அதனால இது ஒரு நல்ல விஷயம், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்க. அப்புறம் இந்த சமயத்துல நீங்க வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் kanni ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் kanni rasi அப்படிங்கிறது புத பகவானினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு ராசிங்க. புத பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா காரக தெய்வம் மகாவிஷ்ணு, பிரத்யதி தெய்வம் மகா நாராயணர். அதனால புதன் கிழமையில நாராயணருக்கு துளசியினால அர்ச்சனை செய்யறது இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால் ஏற்படக்கூடிய சில உபாதைகளை உங்களுக்கு நிவர்த்தி செய்யும். அப்புறம் வாழ்க்கையில நீங்க முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சியில நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு உடைய அந்த சனி பகவான், 6ஆம் இடத்திற்கு உடையவர் சனி பகவான், அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால உங்க குழந்தைகள் வழியில கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த செலவுகளை நீங்க சுப செலவுகளாக அவங்களுடைய படிப்புக்காகவோ அவங்களுடைய வளர்ச்சிக்காகவோ நீங்க செய்து வந்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.